பாருங்க, தீபாவளி சங்கு சக்கரம்.
அப்படி போடுறா நடுவு.
சார், அது அவுட் ஒன்று வர போடுறா. ஆ, தோறு தோறுமா, தோறு தோறு.
வண்டி வருதா?
ம், வை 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 வை.
ரெடி வந்து ரெடி வந்து இரு, வண்டி போட்டோம். வாடா வாடா, இது வந்துடுறா. ஓ, ரெடி வா, ரெடி வா.
பார்த்து பார்த்து பார்த்து.
வந்துடுறா, ஓடுங்கடா ஓடுங்கடா.
ஆ,
அந்த கலர் வடியில உட்காந்து குடு, உடனே வச்சுட்டு ஓடு அப்பா.
போய் ஏத்தா போ.
கீழே வந்து வெடிக்குது.
இந்த அது ஒன்று ஒன்று வச்சு நம்ம கையில.
ஹாப்பி தீபாவளி. இந்த இங்கே ஓடியா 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 ஓடியா. ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி. ம். ஏ, ஹாப்பி தீபாவளி தீபாவளி. ம் ம் எத்தனை நெறி சங்கு சக்கரை எல்லாத்தையும் எத்தனை பூத்தட்டி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? தீபாவளிக்கு நாங்கள் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். நேரலையில் என்ன இருக்கீங்க? ஹாய் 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 ஹலோ, எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தீபாவளிக்கு பட்டாசுலாம் வெடிச்சிங்களா? புது துணி போட்டிங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டோம் நைட்டு. டேய் என்னடா வான்னு ஓடிடுற? எல்லாம் பட்டாசுலாம் வச்சிட்டிங்களா? Hello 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 hello. ஏறி வா. ம் வாங்க பட்டாசு வெடிக்கலாம் நம்ம. ம் ம் கேமரா கேமரா வெடி சூப்பராக போட்டோ எடுக்குதா மக்களே? பார்க்குறீங்களா? கேமரா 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 வெடி. அங்கே பேர் குட்டி அங்கே நின்று வெடி போய் மேலே ஏறிக்கும் ஓட்டி வச்சு வச்சு அவுட்டு. ஏகியா ஏகே ஓடியா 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 ஏகே ஏகியா ஓடிடா ஏகியா டேய் வா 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 வா. ஏ ஏ இந்தா பிடிச்சிக்கோ, அப்படியே பிடிச்சிக்கோ. ஆ, இங்கே சொல்லு, இங்கே சொல்லு. ஹாப்பி தீபாவளி. இங்கே பாரு, இங்கே பாரு. ஹாப்பி தீபாவளி. குட். அப்படியே பிடிச்சிக்கோ. ஹாப்பி தீபாவளி. கீழே விட்டுரு பாரு, சுட்டுரும். என்ன? ம், ஹாப்பி தீபாவளி சொல்லி இப்படி திரும்ப, எனக்கே திரும்ப. Happy Deepavali. Good. ஆ, வாய் மரா. Happy Deepavali. Hello friends, எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? நாங்கள் பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டோம் நைட்டு. இப்போ குட்டீஸ் பாருங்க, மத்தாப்பு கம்பி பிடிச்சின்னு சுசுறு கம்பி. ஹாப்பி தீபாவளி சொல்லுங்கள்.
ஏய், எடு விட்றா.
கையில் நேற்றுக்கு அவங்களுக்கு போட்டு இசி அப்படிதான். மத்தாப்பு மத்தாப்பு மேட்ச் பாக்ஸா? ஏற்று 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 வச்சு கலர் வச்சு. ம், வா, இப்படி வா, இப்படியா. அந்த பெட்டி ஏற்றுக்கோ, அந்த பெட்டி ஏற்றுக்கோ, கீக்கிற பெட்டி ஏற்றுக்கோ. ஆ, கீழே இருக்குது. ஆஹா, இது இது அந்த மஞ்சள் கலரில் இருக்குது பாரு, அது எடுத்துக்கோ. எல்லோ கலர் எதுக்குதியா பாக்ஸு? ஆ, அதான் எடுத்துக்கோ. வா, இப்படி வா, ஏந்து வா, ஏந்து வா. நீ திருப்பு, நான் சொல்கிறேன் கேளு. இப்படி திருப்பு, இது இங்கே தேய் ஏரியும் கொடு, ஏற்றி தரேன். இந்த இந்தா இந்தா. ம், பிடி. இந்தா, பிடிக்கிறியா? இப்படியா? இப்படி பிடி. இங்கே நான் இப்படி இப்படி, இங்கே பிடி. அப்படி பிடிக்கிறியா? ம், இப்படி.
புரியுங்க. நீ வரம்பா
ஐயோ ஏழுப்பா. ஏய், அது ஏழுப்பா.
வா, இங்கே வந்து ஏகி வா, பின்னாடி வா.
அது ஏழுப்பா.
இப்படி காமி, அந்த பக்கம் அந்த பக்கம் காமி. ஆ குட். இங்கடா மச்சி வச்சுக்கிறா, வர்றா மச்சிக்கினாரு. இப்படி பிடிக்கணும், அப்போ தான் தெரியும் படம். மச்சுன்னா தெரியாது என்ன, அப்படியே பிடிச்சினாரு. ஆ தங்க சக்கரம் வரேன்.
ஏய், என் கால் வரும்.
விட்றா, போட்டா போடுறா. அப்படிதான்டா போட்டா போடுறானா, ஓடுறான் பின்னாடி. போட்டா போடுறானா, ஓடுறது என்ன கதை? ஏய் புரியுறியா?
ம்.
புரி. ஏய் சங்கு சக்கரம் சங்கு சக்கரம் சங்கு சக்கரம் சங்கு சக்கரம். வேற என்ன
அவ்வளோதானா?
வேற என்ன இது? வேற எதுனா போ வா ஏகி வா. இந்தா இந்தா நீ பிடிச்சிக்கோ.
அது என் கையில் போடும்.
இந்த புடி. ம் ம் பிடிச்சிக்கோ, அப்படியே பிடிச்சிக்கோ. தூர் பயப்படுறா என்னதா? என்ன? ம்
வெடி.
ம் ரெடி வா, போடலாம் வா. எத்தா
எல்லாம் கால் தப்ப வச்சு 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 போயிடுச்சு.
மூஞ்சி காமி, திருமுகத்தை கொஞ்சம் திருப்புங்கோ. பட்டாசுலாம் வச்சு முச்சா.